பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட naga chaitanya அவங்கள samantha மறக்கவே கிடையாது. ஆனா naga chaitanya அவரு samantha அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத எந்த நேரத்துல கூட தன்னோட இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற முடிவெடுத்திருக்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட 7 வருஷம் பக்கம் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணி அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்த நேரத்துல அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சிருப்பாங்க. இப்படி இவ்வளவு தூரம் பழகிட்டு உடல்நிலை சரியில்லாம ரொம்பவே முடியாத ஒரு நிலையில samantha அவங்க இருக்கிற நேரத்துல கூட naga chaitanya அவரு இன்னொரு காதல் இன்னொரு வாழ்க்கை அப்படின்னு பார்த்தது உண்மையா ரொம்ப கொடுமையான விஷயம். samantha அவங்கள உருகி உருகி அவர் காதலிச்சாரு. ரெண்டு பேருமே ரொம்பவே அன்பா காதலிச்சாங்க, திருமணம் பண்ணியும் வாழ்ந்தாங்க. குழந்தை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்ததுனாலதான் பிரிஞ்சாங்கன்னு செய்திகள் வந்துச்சு. இந்த பிரிவுல கூட samantha அவங்க இப்ப எல்லா இடங்கள்லயுமே ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஆனா naga chaitanya அவரு பிரிஞ்ச ஒரு வருஷத்திலே காதல்ல விழுந்து இப்ப அவங்களுடைய காதல் திருமணம் வரைக்கும் வந்துருச்சு. அப்ப அவருடைய மனசு samantha அவங்கள பாவம்னு கொஞ்சம் கூட நினைக்கலையா அப்படின்னு எல்லாம் பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒரு சில பேட்டிகள்ல ஒவ்வொரு விஷயங்களை பேசியிருக்காங்க. ரசிகர்களும் ஒரு பக்கம் samantha அவங்களுக்கு ஆறுதலா நிறைய விஷயங்களை பேசிட்டு naga chaitanya அவரு இப்ப பயங்கரமா திட்டுறாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் தானே திருமண முடிவை எடுத்தாரு, அவருக்கும் அவரோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம் தானே அப்படின்னு சொல்லி naga chaitanya அவருடைய ஃபேன்ஸும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கருத்துக்களை பதிவிடுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.